கார்த்தி தீபா சீரியல் ஜூன் 24ஆம் தேதிக்கான ரிவ்யூவை பார்க்கலாமாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். என்ன நடக்குதுன்னா, நம்ம போலீஸ் வந்துட்டு பேசிகிட்டே போகிறாங்க. அந்த ரியாவோட விஷயத்தில் மட்டும் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியலையே, அந்த ரியா வந்துட்டு எங்கே தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க போலீஸும் கான்ஸ்டபிளும். அப்போ போலீஸ் சொல்கிறாரே, இது மாதிரி அந்த ரியாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீடு, ரிலேட்டிவ் வீடு, அப்புறம் இங்கே இருக்கிற ஹாஸ்டல் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் நடந்த மண்டபத்துலேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தால் அதை செக் பண்ணி பார்க்கணும். அவள் வந்துட்டு அவங்கள ஷூட் பண்ணிவிட்டு எந்த பக்கம் போனால் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான எவிடன்ஸை நம்ம கேட்க மறந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. சார், நாங்களும் வந்துட்டு ஓரளவுக்கு விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. அப்போ இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, இல்லைங்க, நீங்கள் விசாரித்ததில் ஒரு குறை இருக்குது. முக்கியமாக அங்கே ஃபோட்டோகிராஃபர்னு ஒருத்தர் கண்டிப்பாக வந்திருப்பார் ஃபங்க்ஷனுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. அவரை நம்ம விசாரிக்கணும். விசாரித்தோன்னா இன்னும் நமக்கு நிறைய க்ளூ கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த ரியா தங்கியிருந்த ரூமை செக் பண்ணிங்களான்னு கேட்குறாங்க. அங்கே செக் பண்ணிட்டோம் சார், அங்கேருந்து எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ரம்யா அவங்க அப்பா கூட பேசிகிட்டு இருக்காங்க வீட்டில். அப்போ அவங்க அப்பா கேட்குறாங்க, அந்த அபிராமிக்கு இப்போ எப்படிமா இருக்குது, அவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா, இன்ன வரைக்கும் உங்களுக்கு ஆப்ரேஷன் முடியலை, முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்ன ஏதுங்கிறது தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா ரம்யா, நானும் வரேம்மா, நான் வந்து அவங்கள பார்த்துட்டு வரேன் அப்படின்னு விஸ்வநாதன் சொல்கிறாரு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, இல்லைப்பா, நீங்கள் இப்போ வந்தால் கூட அபிராமி ஆண்டியை பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்காங்க. ஆப்ரேஷன் முடியறதுக்கு 36 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்ஸ் எல்லாம். அதனால நீங்கள் இப்போ வந்தாலும் வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. விஸ்வநாதன் சொல்கிறாரு, நீ இன்னும் கல்யாணம் ஆகாமையே ஒரு வீட்டோட மருமக மாதிரி இப்படி எல்லாரையும் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா. சரி, இந்த வீட்டில் யாருக்காவது ஃபோன் போட்டு கொடுமா, நான் நல்லா விசாரிக்கிறேன்னு சொல்கிறாங்க. கார்த்திக்கு ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க. கார்த்தி, அம்மா இப்போ எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னும் ஆப்ரேஷன் முடியலன்னு சொல்கிறாங்க. அப்பா உங்ககிட்ட பேசணுமான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. விஸ்வநாதன் கார்த்திகிட்ட அபிராமி மேடத்தை பற்றி நலம் விசாரிக்கிறாரு. அவங்களும் சொல்கிறாங்க, இன்னும் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடியலை, முடிஞ்சதுக்கப்புறம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரம்யா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. ரம்யா ஃபோனை வாங்கி எங்கே கார்த்தி தீபா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தீபா எங்கன்னு தெரிலங்க, நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. கார்த்தி வந்துட்டு சரியாகவே யார்கிட்டையும் முகம் கொடுத்து பேசலை. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால ரொம்ப கவலையாகவே இருக்காரு. உடனே ஃபோனை கட் பண்ணுறாரு. அடுத்தபடியாக என்ன நடக்குதுன்னா, நம்ம அருணாச்சலம் வந்துட்டு வீட்டில் இருக்காங்க. அப்போது அந்த ரியா வந்துட்டு அபிராமியை ஷூட் பண்ணிட்டு போனதையும் நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. வேண்டாம் அபிராமியை சுடாத சுடாதான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அவங்க சோபாலேருந்து டக்குன்னு கீழே விழுந்துறாங்க. விழுந்ததோடு அங்கேருந்து எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. மாமா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்க்குறாங்க. மீனாட்சி போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாங்க, அப்பா கவலைப்படாதீங்க, அம்மாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு. நீ முதல்ல கையேடுறா, நீ என்கிட்ட நீ உட்காராத, உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவமாக வருதே. அபிராமி இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். அந்த ரியா எங்கேயோ ஓடுற தெருவில் ஓடுற சாக்கடை, அவளை அள்ளி அந்த வீட்டுக்குள்ளே வச்சது நீ தான். இப்போது அவனால தான் அந்த குடும்பத்துக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனை. நீ என் எதிரில் இருக்காத, உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருதுன்னு சொல்கிறாங்க.
அப்போது மீனாட்சி சொல்லுவாங்க, மாமா நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு, நீ எதுக்குமா மன்னிப்பு கேட்குற, இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, அத்தைக்கு வந்துட்டு எதுவும் ஆகாது, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. அந்த ரியாவை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரத்திலே பிடிச்சிருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்மெல்லாம் அத்தைக்கு இருக்கோம்ல, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆனந்த் வந்துட்டு மன்னிப்பு கேட்குறாரு, என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு தீபா ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அருணாச்சலம் கிட்ட. மாமா நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, அத்தையை காப்பாற்றுறதுக்காக நம்ம எல்லாருமே இருக்கோம், நம்ம எல்லாருடைய பிரார்த்தனை வந்து அத்தையை சீக்கிரமாக காப்பாற்றி கொடுக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, அந்த ஜூஸை குடிங்க. அது மட்டும் இல்லாமல் நியூஸ் பேப்பர் எல்லா இடத்துலையும் பேட்டி கொடுத்துருக்காங்க, அத்தையை சுட்ட அந்த ரியாவை சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறதா சொல்லி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறதுனால சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருவாங்க மாமா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, உங்கள் உடம்புக்கு எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. சரிமான்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை வாங்கி குடிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா, ரியா வந்துட்டு ஐஸ்வர்யாவோட அம்மா வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கும் பொழுது அவங்களுக்கு அபிராமியை சுட்ட மாதிரி கனவு வர மாதிரி இருக்குது. திடுதுக்குன்னு எந்திரிச்சு உட்கார்றாங்க. இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்துட்டு ஒரு பேப்பர் படிக்கிறாங்க. அதில் ரியாவை கண்டுபிடிச்சி கொடுத்தா 10 லட்ச ரூபாய் பணம் தரதா போட்டிருக்காங்க. உடனே பேசாமல் நம்ம ரியாவை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு அந்த 10 லட்சத்தை வாங்கிக்கிட்டா என்னன்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரியா கரெக்டாக கால் பண்ணுறாங்க. என்ன ஐஸ்வர்யா என்ன பண்ணிட்டு இருக்க, பேப்பர் படிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதில் என்னை காணும்னு சொல்லிட்டு அதில் என்னை தேடுறதுக்கு ஒரு படையே இருக்க மாதிரி நியூஸ் வந்திருக்குமே, ஆமாம். அதில் என்னை கண்டுபிடிச்சி கொடுத்தா 10 லட்ச ரூபா மதிப்புள்ள பரிசுன்னு வந்திருக்குமே, ஆமாம். இப்போ நீ என்ன நினச்சிருப்பான்னு என்னை கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு அந்த 10 லட்சத்தை வாங்கிக்கலாம்னு நினச்சிருப்பியே, ஆமாம். எப்படி ரியா கரெக்டாக சொல்கிற அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் தில்லையில நீங்கள் வேலை, அந்த மாதிரி நீ ஏதாச்சும் பண்ணேன்னு வச்சுக்குவேன், அபிராமிக்கு 3 குண்டு, உன் அம்மாவுக்கு 6 குண்டு. எதுக்கு என் அம்மாவுக்கு 6 குண்டு? ஏன்னா அபிராமி மாதிரி உன் அம்மா இழுத்துட்டு கிடக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான் உடனே போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், எப்படி வசதி அப்படின்னு கேட்குறாங்க. ஹே அப்படிலாம் பண்ணிடாத ரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் என்னை கவனிச்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஆமாம், அந்த வைரக்கல்ல என்ன பண்ண போகிற, ஒரு வேளை ஒன்று போலீஸ் பிடிச்சிட்டா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன் வேலையை பாருங்கிறாங்க. ஐஸ்வர்யா ஃபோன் பேசிட்டு கட் பண்ணும்பொழுது யாரோ வந்து ஐஸ்வர்யா கன்னத்தில் பயங்கரமாக ஒரு அற விடுறாங்க. அது யாருன்னு தெரியல.